வணக்கம் அன்பான உறவுகளே, எப்படி சுகமாக இருக்கிறீர்களோ? நானும் சுகமாக இருக்கிறேன். நேற்றைய காணொளிக்கு நீங்கள் தந்த ஆதரவுக்கு மிகவும் சந்தோஷம். இன்னும் சில திருத்தலங்கள் எங்களுடைய வரிசையில் அப்படியே போய்கொண்டிருக்கிறது. இன் இன்றைக்கு ரெண்டு மூன்று திருத்தலங்கள் போக போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். நன்றி. ஆ, மாம்பழம், மாம்பழமா மாங்காயோ?
மாங்காய் ஐயா, சேலம்.
சேலம் மாங்காய். நான் அன்றைக்கு தான் பார்க்குறேன் சேலம் மாங்காயை. இது
இது பெலகட்டு பழக்கம்.
ஏன் பழுக்காதே? எத்தனை நாள் சேலம் பழுக்க?
இந்த நீளத்துக்கு கொண்டு வந்து ரெண்டு நாளாக பழம்.
ஆ, எங்கே அவ ஆட்டோக்காரிக்கு காணையில் பேருந்து வரைக்க வேண்டுமாம்மா?
நல்ல பனங்குட்டான இருக்கு.
ஓகே ஓகே, பேருந்து வாரம் ஆமாம், திரும்பி வரைக்க.
ஒடியல்.
ஓகே. இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோயில் பாருங்கள், கோபுரம், பழைய காலத்து இடிபாடு கட்டிடங்கள் பாழடைஞ்சு கிடக்கு. இந்த கோவில் ஏன் பாழடைஞ்சு கிடக்குன்னு தெரியல. ஒரு ப புராதன கோயில் மாதிரி கிடக்கு. இதை சில நேரங்களில் இந்த நகுலேஸ்வரம் தான் அங்கால கொண்டு போய் கட்டியிருக்கிறீங்க இப்போ புதுசாக. யாரும் தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க எப்படி என்று சொல்லி. இந்த இதை வாங்க நாங்கள் அங்கால போவோமா? நகுலேஸ்வரம் நிறைய ஈஸ்வரங்கள் இருக்குது. திருக்கோணேஸ்வரம் இருக்குது, நகுலேஸ்வரம் இருக்குது, முனீஸ்வரம் இருக்குது, அப்படி கன ஈஸ்வரங்கள் இருக்குது. எத்தனை ஈஸ்வரம் இருக்குன்னு சொல்லுங்க. இதுதான் நகுலேஸ்வரம் முகப்பு வாயல். அங்கால கோபுரம் அமைச்சிருக்கு. இது ஒரு அழகாக செய்யப்பட்டிருக்கிற கோபுரம், கோபுர இது. அப்போ வித்தியாசமான இது எப்படி என்று சொன்னால் பாருங்கள், அதன் கலர் இப்போ தான் போட்டிருக்கிறேன் போலோடக்கு. கோபுரம் வெள்ளை கலர், ஒரு மஞ்சள் பட்டர் கலரில், சிலைகள் எல்லாம் ஒரு மண்ணுற கலரில், இது ஒரு அழகாக இருக்குது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் மணிக்கூடு கோபுரம் ஒன்று கட்டியிருக்கிறேன். அது கொஞ்சம் இப்போ வேலை நடந்து கொண்டு இருக்குது போல இருக்குது. பாருங்க, இந்த ரெண்டு பொம்பளைகள் எங்கே போன வேண்டும் போய் பார்ப்போம். அந்த இடத்துல ஏதோ நேர்த்திக்கடன் செய்து கேட்டவே, என்ன நேர்த்திக்கடன் செய்த என்று நாங்கள் கேட்காம இல்லை. எங்கே வியல் இதால் சுற்றி போச்சுனியோ உள்ளு உள்ளு போயினியோ இதால் போகணியோ விரட்டுக்கு சுற்றி கொண்டு விரட்டுக்கு எங்களுக்கு களைப்பாக இருக்குது.
என்ன அர்ச்சனை செய்கிறீங்களா? அதுதானே வீட்டில் செய்கிற நீங்கள் தானே அர்ச்சனை. அது சரி, இப்போ என்னென்றால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த கோயிலையும் போய் அது நேர்த்தி கடன் வச்சீங்கள், இந்த கோயிலையும் நேர்த்தி கடன் வச்சுறீங்கள். என்ன என்ன நேர்ந்தீங்கள்
இப்போ சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது. லோகா சொல்லுங்க.
சுற்றம் சுகம் எல்லோரும் நன்றாக வாழவும் எங்களுக்கு இறைவனுடைய கிருபையை நாடியும் கும்பிட்டோம்.
ஆ ஆ ஆ கும்பிட்டுறீங்க. பலிக்காது. ஏனென்று சொன்னால், ஏனென்றா சொன்னால் பலிக்காதா என்ன?
சொன்னா பலிக்காது. ஆ.
சரி, அது பலிக்க நிச்சயமாக பலிக்க. நல்ல விஷயம் தானே இதை கேட்டிருக்கிறீங்க.
பழமையான கோயில் தானே.
ஓகே, நாங்கள் இப்போ அடுத்தது மாவிட்டபுரத்துக்கு போக போகிறோம். இதுதான் மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில். ஆனால் அந்த அடையாளமே இல்லையே. என்ன நடந்தது கந்தசாமிகளுக்கு? இந்த பெரிய கோபுரம் எங்கே? யார் உடைச்சது? அதாவது வந்து இலங்கையில் மிகப்பெரிய ஆலயத்தின் ஒரு மிகப்பெரிய கோபுரம் என்றால் மாவிட்டபுரம் கந்தசாமி கோயிலை தான் சொல்லுவேன் என்ன. ஆனால் இப்போ அந்த கோபுரத்தை காணையில். அப்போ யார் அடித்தது இது? போர்த்துகீசர் வந்தார்களா? ஒல்லாந்தர் வந்தார்களா? யார் வந்து அடித்தார்கள்? பாருங்கள், உள்ளுக்கு போய் ஒருக்கா விசாரித்து பார்ப்போம் என்ன. தம்பி, இதில் ஒரு பெரிய கோபுரம் இருந்ததோ?
எனக்கு தெரியாது, இவர்கிட்ட கேளுங்க.
ஆ, இப்போ நீங்கள் வாரீங்களா? என்ன வேலை செய்கிறீங்களா?
இல்லை, வேலை தான் செய்யணும். சாமி கும்பிட
பார்க்க வந்திருக்கிறீங்களா? எனக்கு தெரிஞ்சு இதில் ஒரு பெரிய கோபுரம் இருந்தது, அதை காணையில்.
காணலையே.
ஆ, காணையில் கோபுரத்தை காணையில்.
ஏதோ திருப்பணி ஏதோ நடந்துட்டு இருக்காங்க, கட்டிட்டு இருக்காங்க திருப்பி.
பெண்ணாம்பெரிய கோபுரம் இதுதான். உல அப்போ திருப்பி உடைச்சி உடைச்சி கட்டுறாங்களோ?
அதுக்கு ஏதோ காசு.
ஐயோ அநியாயத்தை. வேறங்க போய் பார்ப்போம், கோபுரத்துக்கிட்ட போய் பார்ப்போம், அப்புறம் கேட்போம் அதில் வார வர. இங்கே வேறுங்க, இதில் வேலைகள் நடந்து கொண்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கம். நாங்கள் இந்த மீடியாவுக்காக வேண்டி வீடியோ எடுக்கிறோம். ஒரு கொஞ்சம் இந்த கோயிலை பற்றி சொல்லுவீங்களோ? ஆ, வந்துருக்கு. ஆனால் முந்தி தெரியுமா உங்களுக்கு இதில் வந்து ஒரு பெரிய கோபுரம் ஒன்று இருந்தது? தெரியலை உங்களுக்கு என்ன? யாரை கேட்டால் தெரியும்? கிரானைட் நிலம் திருப்பணி ஒரு சதுர அடி ரூபா மூவாயிரமா. இங்கே பாருங்க, உள்ளுக்கு கோயிலுக்குள்ள பூசைகள் நடந்து கொண்டிருக்குது. நாங்கள் உள்ளுக்கு போய் எடுக்கல, நாங்கள் அங்கே உள்ளுக்கு போயில்லை. இதெல்லாம் நின்று எடுக்க நாங்கள் போயில்லை தானே. இதில் இருந்து எடுக்க இருக்க பூஜைகள் புனருத்தானங்கள் நடக்குது.
சரிதானே? அங்கே பூனாக்கள் வரட்டுக்கும் நாங்கள் ஒருக்கா வீட்டை இதை பற்றி அறிஞ்சு ஆராய்வோமா? சரிதானே?
மாவட்டம் ஒன்று இந்த இந்தியாவிலேருந்து இந்த ஒரு ஒரு ராணியும் இந்த வந்தவையா.
ஓ
அந்த நேரத்தில் அவன் முகம் சரியில்லைன்ட்டு போய் எந்த மாறி நல்ல முகமும் ஆ
கூ குதிரை குதிரை முகம் வந்தது.
குதிரை முகம் அவன் முகம்.
போய்
குதிரை முகம், அந்த குதிரை என்று மா வேண்டா குதிரை
ஆ ஆ
மதுரை என்ற மான்றது குதிரை,
குதிரை
ஆ
குதிரை என்ற முகம் இருந்தது.
ஆ
வந்தவ இங்கே கும்பிட்ட பிறகு மாறின ஒரு
அந்த முகம் மாறணும்னு சொல்லி ஒரு ப க கர்ண பரம்பரை கதைகள், புராண கதைகள் இருக்குது.
புராண கதை. ஆ
அப்போ இதில் முந்தைய ஒரு பெரிய கோபுரம் இருந்ததோ இல்லோ, தெரியுமா உங்களுக்கு?
இல்லை அதெல்லாம் இருந்தால் அது அதுதான் தெரியலை.
இல்லை, அது முன்பக்கம் இல்லை, அது முன்னுக்கு இருக்குது கோபுரம்.
முன்பக்கமா? ஓ அதான் முன்பக்கம்.
அதுதான் ஆதி ஆதி கோபுரம். அந்த இது இல்லை, இது கிழக்கு வாசல்.
ஆனால் சின்ன நகரக்கு. ஆ
இது ஓகே, நீங்கள் சொல்கிறது சரி, கிழக்கு வாசல் இது.
ஆ
அந்த கோபுரம் தான் ராஜகோபுரம் முந்தி
கிழக்கு வாசலாக அந்த கோபுரம் இருக்கும்.
ஏனென்றால் நாங்கள் நாங்கள் முந்தைய ஆரம்பத்தில் கேள்விப்பட்டுறாங்கள், இந்த இலங்கையிலேயே பெரிய கோபுரம் மாவட்டபுரம் கோ
ஆரம்ப காலத்தில்.
ஓ ஆ
கந்தசாமி கோயில் கோபுரம் தான். ஆனால் இப்போ வாங்க சின்னனா இருக்குது.
என்னன்னு சொல் இல்லை, அது அந்த காலத்துக்கு அது பெருசு.
ஆ
இப்போ இப்போ வந்து பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைஞ்சு நிறைய கோயில்களில் வந்து பெருசு பெருசாக எல்லாத்தையும் செய்திருக்கணும்.
ஸோ
ஆ
ஆனால் ஆதியிலே பெரியவராக இருந்தது இந்த இவர் தானோ.
இந்த இந்த இதுதான்.
ஆ
அதை வேறு பெரிய கோபுரங்களை கட்டி இதை சின்னனாக்கி போட்டுங்க.
ஆ
சின்னனாக்கியாச்சோ புதுசாக
ஓகே ஓகே. அப்போ அதே கோபுரம் தான் இருக்குது. இப்போ புதுசாக கட்டப்பட்ட கோபுரம் இல்லை, அது
இல்லை இல்லை.
முன்னால் இருக்கிறது ரீகண்டிஷன் பண்ணி இருக்கிற திரு திருத்த வேலை செய்து இருக்கு, புனரமைக்கப்பட்டிருக்கு.
பெயிண்ட் அடிச்சு ஆ ரீகண்டிஷன் பண்ணியிருக்கு. ஆ திருத்த
ஆ அதான் அவ்வளோ உயர்ந்தால் அந்த காலத்துல.
ஆனால் அதில் அவர் அவர் அதுதான் அவர் தான் அவர்.
ஆ அவர் தான் அந்த அந்த கோபுரம் தான் அது.
ஆ
நாங்கள் அது பூ வைக்கிறதுக்கு அந்த கோபுரத்தை எடுத்துக்கொண்டு போவோம். அதாவது வந்து ரெண்டு கூடு, இந்த கூட்டை சின்ன கூடாக வேணும்னு சொல்லி ஒருத்தர் கேட்டவராம்.
ஆ
ஒரு கூட்டை சின்ன நாய்க்காட்டுன்னு சொல்லி. அப்போ அவர் என்ன மற்ற பக்கத்தில் ஒரு பெரிய கோட்டை கீறினாராம்.
ஆ
கீறின உடனே அந்த கூட்டை சின்ன நாய் வந்து விடுச்சு. அது மாதிரி இன்றைக்கி மாவட்டபுரம் கந்தசாமி கோயில் கோபுரம் சின்னனாக்கப்பட்டு விட்டது.
ஆ அந்த காலத்தே இதான் இல்லைங்க, அந்த காலத்தே இதான் முதல் கோயில்.
ஏனென்றால் வேறு இடங்களில் கோபுரங்களை பெருசாக காட்டி இதுதான் முதல் கோயில் தான், முதல் பெரிய கோபுரத்தோட பெரிய கோபுரத்தோடு இருந்த கோயில்.
இப்போ இப்போ நாங்கள் என்னென்னு சொல்கிறது, பெருசாக நினைக்கிறதெல்லாம் இப்போ இடையில தோன்றுது.
பிரசித்தி சரித்திர பிரசித்தி பெற்ற கோயில்.
இவர் ஆதி காலத்தால் ஆ
அதெல்லாம் நாகரிகத்தின் வளர்ச்சி
ஆ ஏன்னா
நாகரிகத்தின் வளர்ச்சி
வளர்ச்சி நாகரிகத்தின் வளர்ச்சியும் பணத்தின் வளர்ச்சியும் என்று சொல்ல
இந்தியாவிலேருந்து வந்த அந்த அவ
ஆ அதுதானே.
வேணும். பணம் இங்கே பொருளாதாரம் வளர இல்லை, ஆனால்
ஆ
கோயில்களை தான் உண்டாக்கிது.
கோயில்கள் தான் வளர்ந்து கொண்டிருக்குது. பொருளாதாரம் முக்கியமாக அதை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேணும்.
ஆ
சரி ஐயா, ரொம்ப நன்றி. உங்களோட பெயர்?
சுந்தரராஜர்.
சுந்தர்ராஜன். உங்களுக்கு?
என் பேர் தர்மகுலராசன்.
தர்மகுலராஜன், நல்ல பெயர் என்ன. அப்போ இது நாங்கள் tamil kilavan என்று சொல்லி ஒரு வீடியோ காணொலி எடுக்கிறோம்
ஆ
ஆ ரைட்டு.
யூடியூப்பில். முடிஞ்சால் நீங்கள் பாருங்கள்,
ஆ ரைட்.
சரி,
tamil kilavan என்று சப்ஸ்கிரைப் பண்ணிங்களா தெரியும்.
எங்கே நீங்கள் canada?
நான் france, இதுதான் என்னுடைய ஊர்.
ஆ right.
நான் அங்கே இருக்கிறேன்.
மாவட்டம் தானே உண்ட ஊர்?
இல்லை இல்லை, நான் சொல்லிக்கிறேன் இருக்கிறேன். ஆ சரி, சொல்லுகிறங்களாக்கு நீங்கள்?
ஸ்ரீலங்கா கிழக்கா? ஆ ரைட். எங்களோட பேர் சொல்லுவாங்க.
ஆறது
சிவாலன் டாக்டர் சிவாலன் இந்த பேரன் சொல்லியிருந்தான். எங்களை அவர் ரெண்டு தாரம்.
ஆ பொன்னுத்துரை அவர்
ஆ எங்களை ஐயாவுக்கு தேப்பன் ரெண்டு தாரம் இங்கே உண்டு சித்தன் முடிச்சார். அங்கே சொல்லுவாங்க அங்கான் பெருக்கம் கூட.
அங்கே ஒன்று முடிச்சிருக்கிறார். ஓகே ஓகே ஓகே. அப்போ ரொம்ப நல்ல விஷயங்களை சொல்லுவீங்களுக்குன்னு சொல்லிக்க சந்தோஷமாக இருக்குது.
ஆ
எங்கள் இடம்னு சொல்லிக்க கேட்டது. ஓகே, அவை அவைகளை எங்களுக்கு சொந்தக்காரராம்.
அதுதான். அப்போ அந்த காலத்தை அவர் பேர் என்ன தோட்டம் எப்போ ஒரு நாலு மணிக்கு இப்படி அப்புறம் போகிறாங்களா அவ்வளோ பேரையும் பழக்கம் இல்லை வேணாம்.
ஆ ஆமாம், அது சரியா.
அவர் அங்கே கிடக்கலாம் பெரு பெருக்கம் கூட. அப்போ அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு கொடுக்கல.
பெருக்கம் கூட சாப்பாடு கொடுக்கணும்.
அப்போ நாலு மணிக்கு இப்படி அப்புறம் போவார் வயலுக்கு.
நல்ல தகவல் சொன்னீங்கள்.
தோட்டம் தோட்டம் செய்து
இவர் ஐயாவும் எங்களுக்கு சொந்தக்காரரான் என்றால் அவர் வந்து பொன்னுத்துறைன்ற அவர் வந்து எங்களுக்கு நெருங்கிய சொந்தம்.
ஆ இப்போ பணத்தில் என்ன பிராமகன்.
ஆ பிராமணன் நீங்கள். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, சந்தோஷம். ஐயாவையும் சொந்தம் என்று தான் சொல்ல வேணும். ஏனென்றால் நாங்கள் எப்பவும் சொல்கிறது யாதும் ஊரே யாவரும் கேளீர், யாவரும்
ஆ அது சரி.
நான் நான் வந்து இந்த கோயிலுக்கு முன்னால் தான் பிறந்து வளர்ந்தது.
உறவினர்களே.
மாவட்டம் தான் இந்த பூர்வீகம் என்ற மாவட்டம் தான்.
ஆ இதெல்லாம் பிறந்து வளர்ந்துருக்கிறீங்க. Okay okay okay.
இந்தியாவில் இந்த தோட்டங்கள் எல்லாம் நல்ல வளர்ச்சி. இந்த தெல்லி பாருங்க, அந்த தெல்லிப்பளை இது ரோட் ஒரு ஒரு நல்ல வளர்ச்சி உள்ள இடம் பாருங்க.
இதில் வந்தும்மா இதில் ஆ நிறைய வாழைக்குலைகள், நிறைய வெத்திலைகள் எல்லாம்
ஆ என்னடா மானிப்பாய் ரோட்டை பாருங்க.
விவசாய பூமி இங்கே இருந்து தான் அந்த காலத்தில் எனக்கு சின்ன வயதில் இங்கே இருந்து தான் வெங்காயத்தில் இருந்து
வரும்.
ஓ
அத்தியாவசிய விவசாய பொருட்கள் கொழும்புக்கு அனுப்புறது இங்கே இருந்து.
கொழம்பு கண்டுபிடி இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு தடவை தெரியும், செல்லத்துரை என்று சொல்லி ஒருத்தர் இருந்தவர்.
இப்போ மானிப்பாய் ரோ ஓய்
அவர் சொல்லிவிலங்களுக்கெல்லாம் கல்யாணம் செய்தவர்.
ஆ
சுட்டியர் என்று சொல்கிறது.
ஆ செல்ல தெரியாதா?
ஆ
சுட்டியர் என்று சொல்கிறது ரெண்டு பேர். அவற்றை மகன் இப்போ கிட்டெல்லாம் மோசம் போனவர். அவன் கண்ட ஊருக்கெல்லாம் கல்யாணம் செய்தவர்.
சில தெரியல இப்போ பரியாரியாரா?
இல்லை, அவர் அவர் இந்த பிஸ்னஸ்கள்லாம் செய்கிறது.
ஆ ரைட்டா.
சுட்டியர் சுட்டி ஆ சுட்டியர் செல்லத்துறைன்னு சொல்கிறது.
சுட்டி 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 செல்ல தெரியும்.
ஓகே ஓகே, ஆ கிட்ட தான்.
ஆ ரைட்டா.
அப்போ நான் இப்போ ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முதல் இந்த இடத்துங்களுக்கு வந்துடுறேன். சரி, ரொம்ப நன்றி தகவல்களுக்கு. சரி, ஓகே. இப்போ விஷயம் தெரியுதோ? இது மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில். இந்த அகில மகா உலகத்தில் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் மாவிட்டபுரம் என்ற இடத்துல இருந்த கந்தசாமி கோயில். இந்த கந்தசாமி கோயில் கோபுரம் தான் உலகத்தில் பெரிய யாழ் இலங்கையில் பெரிய கோபுரமாக இருந்ததுன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அந்த கோபுரத்தை காணையில் முன்னுக்கு இது முன்பக்கமா எங்கே போனோன்னு தெரியலை, பின்பக்கம் கொண்டு போய் வச்சு விட்டுனியோ என்னென்னு சொல்லி அந்த கோபுரத்தை அங்கால போய் ஒருக்கா வீடியோ எடுத்துக்கொண்டு வருவோம். என்ன சரிதானே? அப்போ இந்த காணொலியில் இந்த கோபுரம் எங்கே தொலைந்தது என்றதை ஒரு கா கொமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. இந்த கோயில்லையும் அதே நேற்றுக்கிழமை தானே.
எல்லாம் வச்சு சாப்பிடுங்க. இங்கே இதுகளெல்லாம்
குரங்கு வாரன் குரங்கு வாரன்
நல்ல நல்ல பூசை. காதில் வைக்கிறேன்.
காதில் வைக்கிறேன்னு சொல்லுவீர்கள். இது என்ன சாமான்?
இது என்ன பிரசாதமா?
பிரசாதமா? கோயில் பிரகாசம். தேங்காய் எண்ணெய்க்கு ஓகே. கறிக்கு நல்ல வாழைப்பழம், வெத்திலை.
வாழைப்பழம்.
வெத்திலை நான் போடுறேன் இல்லை, வாழைப்பழம் சாப்பிடலாம்.
ஆ ஆ.
என்ன பழுக்கணும். கதலி பழம் சூப்பராக இருக்கு.
ம் வா. நல்ல பூசை, நல்ல பூசை பார்த்தோம், பூசை பார்த்தோம்.
ஆ நல்ல Okay okay. நீங்கள் பூஜை பார்த்தோன்னு சொல்கிறீர்கள், அங்கே பூஜை செய்து போட்டையில் வந்தா நீங்கள் எனக்கு வா போவா. மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் கோபுரமாம் அதானே, அதேன் பின்னு கொண்டு வந்து வச்சவே?
கோபுரம் இந்த பக்கம் ரோட்டை பார்க்க, மேற்கு பக்கம் கிழக்கு தானே வாசல்.
ஆ ஆ அப்படியே மேற்க கோபுரம் பா பார்க்கப்படாதோ?
வாசல் கோயிலின் கிழக்கு தானே வாசல்.
கிழக்கு தான் வாசல். அப்போ அங்கால ஒரு கோபுரத்தை கட்டலாமே.
கட்டுப்படுது கோபுரம்.
ஆ கட்டுப்படுது என்ன? அப்போ நாங்கள் பார்த்த கோபுரம் இதுதான். சின்னனா போச்சு, ஆக்கள் இந்த வளர்ச்சியால் சின்னனா போச்சு. சரி அப்போ வேறுங்க நாங்கள் போவோம். அடுத்த சின்னதியன் சன்னதியான்கிட்ட போவோம். அப்போ இதுதான் வந்து எங்கள்கிட்ட காங்கேசந்துறை சீமெண்ட் ஃபேக்ட்ரி சொல்லிப்பட அதில் நிறைய ஆமிக்காரர்களுடைய குடியிருப்புகள் அதுகள் என்ன இருக்குது. ஆக்கள் விட்டான்னு சொல்லிக்கினே என்ன விட்டுட்டு போயிலையோ.
இதுதான் மெயின்.
இதுதான் இதுதான் மெயின் மெயின் பரப்புற ஐயா. ஆனால் நாங்கள் அதான் எடுக்க வேணும். ஓகே, ஒரு ஆறு ஒன்று தெரியுது. ஆறா கடலாகுது?
ஆறு ஆறு
ஆ
ஆறு பயிற்சிகை இது இல்லை அக்கம் பக்கங்களில் இருக்கோ பயிற்சிகை.
சினிமா அந்த கடலோட சேர்ந்தாதான்
ஆ தொண்டமானாறு.
கடலும் ஆறும் கலக்கு.
கடலுக்கு சேருது, கடலுக்கு சேருது.
ஆ
வளர்ச்சி ஆறு
கடலுக்கு சேருது. ஆறு தான் போய் கடலில் சேருது தானே.
கூடு கட்டி விட்டு கிடக்கு. அங்கால போயிட வீட்டுக்காரன்
ஆ இதுதானே கோயில்,
ஓ
இதுதானே கோயில்,
முதல்ல கோயில் இது குளிக்கிறது
கோயில் அங்காளியே.
சில இதுக்குள்ள பெரிய பாக்க paris மாட்டு
இது பின்பக்கம் முன்பக்கத்தை போகணும்.
ஆ எச்சரிக்கை விட்டுருக்கனே. ஆற்றில் நீராடுகையில் முதலைகள் கவனம், உங்கள் உடைமைகளை நீங்களே பாதுகாத்து கொள்ளவும், திருடர்கள் கவனம், ஆழமான பகுதிக்கு செல்ல வேண்டாம். இப்போ நான் நினைக்கிறேன் இது ம ம மறைச்சு அடிச்சிருக்கேன்னு, மடித்து அடிச்சிருக்கு. சரி, மடித்து அடிச்சிருக்கு. ஏனென்றால் அந்த பாதுகாப்புக்காக வேண்டி தான் செய்திருக்கிறேன் அவளோட. என்ன தீர்த்தமாடுறது இல்லோ. செல்வச்சன்னதி, செல்வச்சன்னதி முருகன் கோயில் என்ன அந்த ஆலயத்தின் பின்பக்கம். வாங்க இப்படியே போய் பார்ப்போமா.
முன்னுக்கு போவோம். அவையெல்லாம் வேனில் போட்டுன்னு. இது தொண்டமானாறு கோயிலின் ஒரு பக்கம் செல்வச்சன்னதி முருகன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. கொஞ்சம் பக்தர்கள் வரவின வெள்ளி செவ்வாயில் ஆனபடியால் நிறைஞ்சிருக்குது. இதில் லிங்கன் ஐஸ்கிரீம். இதில் நாங்கள் இருக்க போய்க்க சாப்பிட்டுட்டு போவோம், மறக்காதையா. Ice cream my favourite. எங்கிட்ட வேனுங்க கொண்டு வந்து விட்டவே. இதா எல்லா மரங்கிலும் ஐஸ்கிரீம் கடையெல்லாம் கூட இருக்குது. மற்ற க கச்சான் கடல் எல்லாம் விற்கினேன். பாருங்கள், முன்பகுதி வந்து கொண்டிருக்கிறோம். இவைகள் எங்கே எங்களை விட்டுட்டு போயிட்டுனேன்னு தெரியல. பாருங்கள், அங்கால போய் பார்ப்போம். நிறைய தொங்கி சின்ன சின்ன விழுதுகளாக இருக்குது. இது கோயில் முகப்பு. எந்நிதியும் தருவான் செல்வ சந்நிதியான் சொல்லி ஒரு ஒரு ப்ரோபோ மாதிரி ஒன்றை போட்டிருக்கிறேன். பாருங்க, கொஞ்சம் அங்கேயே போய் பார்ப்போம். கட்டாயம் ஒரு கோயிலை பற்றியும் நாங்கள் விவரங்கள் தெரியணும். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் இந்த கோயில்களை பற்றி கொஞ்சம் காணொளி எடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஓ
இந்த செல்வச்சன்னதி முருகனை பற்றி கொஞ்சம் சொல்லுவீங்களோ?
ஐயா, அங்களை விட அதில் பின்னைக்கெல்லாம் எழுதி இருக்கணும் அவற்றை வரலாறு.
ஆ எழுதியிருக்கிறேன்.
ஓ, பக்கத்தில்
ஆனால் ஆனால் எழுதி இருக்கிறத விட வாயால் சொன்னால் கொஞ்சம் இதாக இருக்கேன், அனுபவம் குறைவு.
எனக்கு அது அனுபவம் குறைவு. ஓ, அதில் ஆண்டு உத்தேசங்கள் எல்லாம் போட்டு எல்லாம் எழுதி இருக்கணும்.
ஓகே ஓகே போட்டு எழுதி இருக்குது.
ஓ,
அப்போ நாங்கள் எவ்வளோ தள்ளி அது?
இதில் போகும் இந்த சைடில்.
ஆ அப்படி போய் எடுக்கலாம் உங்களுக்கு காணொளி.
ஓ, அங்கே.
ஆ சரிப்பா. வரலாற்று சுருக்கம். தொண்டமானாறு செல்வச்சந்நிதி முருகப்பெருமான் ஆலய வரலாறு கந்தபுராண வரலாற்று காலத்தில் இருந்து ஆரம்பிக்கிறது. கந்தபுராணத்தில் முருகப்பெருமானின் தூதுவராகச் செல்லும் வீரபாகுதேவர் சந்திக்கலாம் வரவே வள்ளியாற்றங்கரையில் கால் பதித்து ஸ்நானம் செய்து முருகப்பெருமானை எண்ணி வேலினை ஆற்றங்கரையோரம் மரத்தடியில் நிறுத்தி சந்திக்கால பூசையினை செய்து மீண்டும் தூது செல்லும் பணிக்கு புறப்பட்டு சென்றார்.
பெண்ணாளில் செல்வச்சன்னதிக்கும் கதிர்மாக கதிர்காமக்கந்தன் ஆலயத்திற்குமான தொடர்பாக ஐராவசு என்னும் யானையின் வரலாறு ஆகும். ஐராவசு என்பது தேவலோகத்தில் பணிபுரியும் இறை தூதுவரில் தூதுவர்களில் ஒருவராவார். இறை தூதுவரான கந்தர்வன் தேவலோகத்தில் செய்த சிறு தவறுக்காக வியாழ பகவானால் சாபத்திற்கு உள்ளாக்கி கதிர்காம காடுகளில் ஐராவசு என்னும் யானையாக சாப மோட்சனம் தேடி அலைந்து திரிந்தது. அக்கால பகுதியில் அக்காட்டு பகுதியில் சென்ற சிகண்டி முனிவரை தாக்குவதற்காக கோபத்துடன் செல்கிறது. இதனை கண்ணுற்ற சிகண்டி முனிவர் தான் செல்லும் பாதையின் ஓரத்தில் நின்ற வெற்றிலை கொடியில் இலையினை பறித்து வேலாக மாறி யானையை தாக்க வேண்டி சடாச்சர மந்திரத்தினை உச்சாடனம் செய்து இறைவனை வணங்குகின்றார். அப்போது அவ்வெற்றிலையானது வேலாக மாறி யானையின் தலையில் தாக்கி ஞானத்தினை வழங்குகிறது. ஞானத்தினை பெற்ற ஐராவசு சிகண்டி முனிவரை பணிந்து செய்த தவற்றுக்கு மன்னிப்பு கூறி வணங்கி நின்று தனக்கான சாபம் நீங்க வழி கூறுமாறு முனிவரை வேண்டி நின்றார். அதற்கு சிகண்டி முனிவர் ஈழத்தில் வடபால் அமைந்த வள்ளி நதி கரையோரமுள்ள புனிதம் நிறைந்த பூவரசம் மரத்தடியில் தியானம் இருந்து இறைவனை அடைவாய் என்று கூறி அருளினார். அதனை காது குளிரக் கேட்ட ஐராவசு முனிவருக்கு நன்றி கூறி வடபால் நகர்ந்து தற்போது உள்ள சந்நிதி ஆற்றங்கரை பூவரசின் கீழ் கடுந்தவம் புரிந்து இறைநிலையாகிய முக்தியை அடைந்தது. அவ்விடத்தில் என்றும் ஐராவச சமாதி உள்ளது. அதன் மேல் நாகதேவதைகள் காவல் செய்து வருகிறார்கள். இந்நிகழ்வு நிலைத்து நிற்கும் வகையில் இன்றும் வீதியுலா வரும் வேல்பெருமானின் நடுப்பகுதியில் வெற்றிலை ஒட்டப்பட்டு உற்சவம் நடைபெறுகிறது. வீரபாகுதேவரால் பூசை செய்யப்பட்ட அதே இடத்தில் ஐராஸ் ஐராவத சமாதி அடைந்து புனிதம் பெற்ற இவ் பூவரச மரம் அமைந்த இவ்வழியால் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலாம் ஆண்டுக்கு முன் என கருதப்படும் காலத்தில் மருதர் கதிர்காமர் முருகப்பெருமான் அருளாசிகளுடன் ஞானத்தினை உடையவராக பிறந்ததினால் வேல்பெருமானின் இருப்பிடத்தினை அறிந்து உணர்ந்து அப்பூவரச மரத்தடியில் தியானம் இருந்து வழிபட்டு வந்துள்ளார். எனவே மீண்டும் அவருக்கு அருள் பாலிக்க எண்ணிய முருகப்பெருமான் அவருக்கு பல சோதனைகள் கொடுத்து மேலும் தன்பால் ஈர்த்து கதிர்காமர் முன் தோன்றி நீ எனக்கு பூவரச மரத்தடியில் பூசை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்ள, தனக்கு பூசை முறைகள் தெரியாது, நான் எப்படி பூசை செய்வேன் என தயங்கினார். தயங்கிய கதிர்காமரை முருகன் உன் கண்களை மூடித்திர என கூறினார். கண்களை மூடும் பொழுது சந்நிதியில் நின்ற கதிர்காமர் கண்களை திறக்கும் போது கதிர்காமத்தில் நின்றார். அங்கே நடைபெறும் வாய்க்கட்டி பூசை செய்யும் முறைகளை முருகப்பெருமான் கதிர்காமருக்கு காண்பித்ததும் உரிய விளக்கத்தினை கூறி வெள்ளிவேல் ஒன்றினை கதிர்காமரிடம் கொடுத்து கண்களை மூடி திறர கூறினார். கண்களை திறந்து பார்த்த கதிர்காமர் சந்நிதி பூவரச மரத்தடியில் கையில் முருகப்பெருமான் வழங்கிய வேலுடன் நின்றார். அன்றிலிருந்து கதிர்காமர் பெருமானுக்கு விளக்கேற்றி தூய்மை செய்து வரலானார். கதிர்காமர் சிறப்பான முறையில் பூஜைகள் செய்து வந்தாலும் தனக்கு ஏற்படும் சந்தேகங்களை முருகனிடத்தில் கேட்டுக்கொண்டார். ஆரம்ப காலத்தில் மழை வெயில் படாமல் இருக்க பனை ஓலை குடிசையாக இருந்த ஆலயம் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து இன்று உயரமான மணிக்கோபுரம், உயரமான தேர்முட்டி கட்டடங்களுடன் சந்நிதி வேலன் அருள் பாலிப்பது சைவ பெருமக்களாகிய எல்லோருக்கும் பெருமகிழ்ச்சியே. மருதர் கதிர்காமரை பின்பற்றி அவருடைய ஆறு பிள்ளைகளும் அவர்களுடைய பூசை உரித்து வாரிசுகளும் சந்திப்பு சகார்களை ஆக இன்றும் பெருமானின் கடமைகளை உரிமையோடு செய்து வருகின்றனர். இது எமக்கு பெரும் பாக்கியம். இப்போ இந்த அனைத்து விடயங்களையும் இதில் செல்வச்சன்னதி முருகனுடைய வரலாறு இதில் பொறிச்சு வச்சிருக்கிறேன் சுவரில். அதை உங்களுக்கு வாசித்து காட்டியிருக்கிறேன். பாருங்க, என்ன அதை சுற்றி பார்த்துட்டு போவோம். இதில் கற்பூர தீபங்களை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் நான் நினைக்கிறேன் இந்த தொட்டில் கட்டி வழிபாடு செஞ்சிருக்கிறேன். ஏன் ஏன்னு சொன்னால் பிள்ளை வரம் கேட்டு பாருங்க, நம்ம மேலே போக்கும் அழகான கோபுரம். என்ன முருகன் அழைத்தான் செல்வச்சன்னதியான். நான் இருக்கா முந்தைய இருக்கா வந்துட்டு இந்த இடத்துல கேட்டு நான் ஏனப்பா இப்படி கோணத்தோடு இருக்கிறேன் சொல்லி. சரி, அதுக்கு வேறு ஒரு கதை சொன்னால் இப்போ அதை சொல்கிற சரியில்லை. அப்போ நாங்கள் உள்ளுக்கெல்லாம் போய் வீதிகளெல்லாம் படம் பிடிச்சோண்டு வந்தோம். அஞ்சூறு யூரோ, அஞ்சூறு ரூபாய், அஞ்சூறு ரூபாய் ஐஸ்கிரீம். இதில் வந்து மிச்சம் நாலு அஞ்சு ச சந்திரா ஐஸ்கிரீம். சந்திரான்றது அந்த சந்திரா இல்லை, இது இந்த சந்திரா இது இருக்குது சந்திரான்னு சொல்லி இந்த ஐஸ்கிரீம் கம்பெனி அந்த இதுதான் இது. இது இது எவ்வளவு? முந்நூற்றம்பது. இது அஞ்சூறு. இது நான் எடுக்கிறேன். இது தம்பிக்கு நாங்கள் ரெண்டு பேருக்கு கொடுக்குறோம். மற்ற எல்லாம் நோவெல்லாம் பரவாயில்ல. வேறு என்ன, நான் இந்த காணொளி பிடிச்சிருந்தால் இப்போ நான் தொடர்ச்சியாக நாங்கள் எடுத்து வர காணொலிகளில் இதோட நிறைவு செய்கிறோம். இது பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முதல் முதல் பார்க்குறதாண்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிதானே?